ஐயா வால்முனி செம்முனி ஜிடாமணி கருமணி மாயமணி மகாமந்திரமணி வேதமணி நாதமணி பூதமணி மந்திரமணி பேசுறேன். ஐயா நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கமணி ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம் உங்களுக்கு ரெண்டு பொண்டாட்டி மாதிரி கொடுத்தாங்க. கொடுத்தானா?
சரி.
ஒரு பொண்டாட்டி ஒரு மாசம் கூட வாழல உங்ககிட்ட.
சரி.
உங்க பையனுக்கும் மன வாழ்க்கை சரியாம இல்லை இனி வரலும்.
ஆ.
திருமண வாழ்க்கை தடைப்படுது.
சரி.
இப்ப கூலிக்கார மாதிரி வேலைக்கு போறீங்க.
ஆமாம்.
வாங்கின கண்ணு குடும்பம் வட்டி கட்ட நகரட்டு போட்டும் இல்ல.
ஆ.
அதால மன நிம்மதி இல்லாம இருக்கீங்க.
ஆமாம்.
முதல் பொண்டாட்டியே உனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க முதல் பொண்டாட்டி.
ஆமாம்.
ரெண்டாவது பொண்டாட்டி தான் அன்பா இருக்காங்க.
ஆமாம்.
இருந்தாலும் சொத்து பத்து வந்து அதுவும் அனுபவிக்கும் இல்லை, உங்களை விட்டு போயிடுச்சு.
ஆ.
எல்லாம் உங்களை நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு நம்பி மோசம் போயிட்டீங்க.
ஆமாங்க.
பங்காளி சொத்துல துரோகம் பண்ணிட்டாங்க.
ஆமாம்.
குடும்பமே வந்து போனா தூணி வச்ச மாதிரி கட்டு போட்ட மாதிரி ஆயிப்போச்சு.
ஆ.
கையில பணம் தங்கல.
ஆமாம்.
ஒரு தீய சக்தியால கூட குடும்பம் பாதிக்குது.
ஆமாம்.
அதான் செய்வின விஷயங்களும் பயப்படுறீங்க.
ஆமாம்.
அதால உடம்பு அடிக்கடி பாதிக்குது, மனநிலை பாதிக்குது.
ஆமாம்.
குடும்பத்துல வந்து அடிக்கடி சண்டை சச்சரவு வருது.
ஆ.
அமாவாசை பௌர்ணமி அஷ்டமி நவமி கிட்டி வந்தா ஏதாவது குடும்பத்துல பிரச்சனை வந்தது.
ஆ.
சொல்லுங்கய்யா.
ஆமாங்க ஆமாங்க.
ஐயா நான் சொல்றதுலாம் உண்மையா பொய்யா?
உண்மை உண்மை.
இதுல இருந்து மாற்றம் வரணும்.
ஆமாங்க.
எங்க குடும்பம் நிம்மதியா வாழணும்.
ஆமாம், கண்டிப்பாக வாழ்ந்தே ஆகணும்.
கையில பணப்புழக்கம் வரணும்.
ஆ.
வீடு வாசல் கட்டணும்.
ஆ.
திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், பேரன் பேத்தி பார்க்கணும்.
ஆமாங்க.
சொத்து பத்து பிரச்சனை தீரணும்.
ஆமாம்.
நிலப்புலம் வாங்கணும்.
ஆ.
வருமானம் பத்தல.
ஆமாங்க.
சொத்து பத்து இருந்து அது அதிகம் சரியான வருமானம் வருமானது.
ஆமாங்க.
சொல்லுங்கய்யா.
வருமானமே இல்லைங்க.
சொத்து பத்து வருமானம் வரல.
ஆமாங்க.
என்னடா விவசாயம் பண்ணாலும் லாபம் வருமானது, விவசாயத்திலும் நஷ்டத்திலே போயுது. தொட்டதெல்லாம் தோல்வி, எடுக்கின்ற காலம் தடை.
ஆமாம்.
ஒரு பிரச்சனை போனா ஒரு பிரச்சனை வருது.
ஆ.
சொந்த பந்தம் விலகி நிற்குது.
ஆமாம்.
ஊரை விட்டு ஊரை நல்லா இருக்கிற உன்னால வெற்றி பெற முடியல.
ஆமாங்க.
கையில பணம் தங்கல.
இல்லை.
அதாவது கடனுங்குது, சிறு கடனுங்குது.
ஆமாங்க.
இதே நிலைமை போனா எப்படிப்பா முன்னுக்கு வந்து கேட்க வந்துக்கிறீங்க.
ஆமாங்க.
நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளைங்க படக்கூடாது.
ஆ.
ஐயா சொல்லுங்க.
ஆமாங்க ஆமாங்க.
நீங்க பட்ட கஷ்டம் உங்க பிள்ளைங்க படக்கூடாது இல்லையா?
படக்கூடாதுல்ல.
அது நல்ல தொழில் அமைய நல்ல வேலை கிடைக்கணும்.
ஆ.
நல்ல வருமானம் வரணும்.
ஆமாங்க.
சொந்த தொழில லாபம் வரணும்,
ஆமாங்க.
கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், அயல்நாட்டு போகணும், யார் யார் கேவலம் பார்த்தா வயல நீங்க குடும்பம் வாழ்ந்து காட்டணும்.
ஆ ஆ ஆமாங்க, கண்டிப்பா.
சொல்லுங்கய்யா.
அதே நேரம் மனசுல ஆசையும்.
அதாவது எந்த ஆசையும் சொல்ல நிறைவேறல உங்களுக்கு.
ஆ
ஏதாவது நிறைவேற்ற சொல்ல வாழிடல.
ஒன்றும் நிறைவேறல.
அதாவது நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி, உங்க அறிவு கண்டே முன்னுக்கிற முயற்சி பண்ணி தோத்துட்டீங்க.
ஆமாங்க.
எங்களை ஜோசியரை பார்த்தீங்கன்னா இந்நேரம் முன்னுக்கு வந்துக்கலாம்.
ஆ
உங்க பையனுக்கு நல்ல கவர்மெண்ட் வேலை கட்சிக்கலாம், அல்லது பிரைவேட் ஜாப் கட்சிக்கலாம், அல்லது அயல்நாட்டு போய்க்கலாம், நல்ல விவசாயத்தில் லாபம் கிடைச்சிக்கலாம்.
ஆ சரி. ஓ ஓ
நீ யார் பேச்சும் கேட்க மாட்டீங்க. யார் பேச்சும் கேட்டுக்கலாம் இதுவெல்லாம் நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை. ஆமாம்.
அதாவது பல ஜோசியர் எவ்வளவு ஜோசியெல்லாம் பார்த்தீங்க, எவ்வளவு பரிகாரம் பண்ணீங்க, எந்த பரிகாரம் வேலை செய்யல,
ஆ ஆ வேலை செய்யல.
எந்த ஜோசியம் உனக்கு பலன் வரல.
ஆமாங்க.
என்ன டிவியில பார்த்தோன்னே நான் பரம்பரை ஜோசி இந்த உணர்ந்துட்டு சிவ மகா மந்திரம், நவகிரக மகாமந்திரம், மலையாள மாதிரி போய் கைதக சாஸ்திரம், விவாக சாஸ்திரம், பிரபஞ்ச உற்பத்தி, நவகண்டாடும் போன்ற மந்திர ஜோதி நூல் ஏற்றி சித்தவழி பரம ஜோசினான்.
ஆ
நடராஜபத்தின் பாடலை பாடி சித்தவழி பரம ஜோசினான்.
ஆ
நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அதான் அதான்.
சொல்லுங்கய்யா,
ரொம்ப உண்மை.
இதுல இருந்து மாத்த வரணுமா வேணாவா?
கண்டிப்பா வரணுங்க.
இந்த உலகம் ஏமாத்துல நன்றி கெட்ட உலகம். இதை பொதுமக்கள் உணரணும். கொடுத்த பணம் எப்பயும் அந்த உலகத்துல வந்து அவ்வளவு சீக்கிரத்துல வாங்க முடியாது. கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணணும். ஒண்ணு தானமா கொடுத்துடணும், ஒண்ணு கடன் கொடுத்தாலே இந்த பணம் வராது. அதாவது இது ஒரு இது ஒரு சாஸ்திர நீதி உண்டு.
ஆ ஆ
அந்த காலத்துல தருமர் பஞ்சப்பாண்ட தருமர் தான் செய்யற பீமனை போய் அனுப்புறார்.
ஆ
குபேரன் என்ன செய்ய நெல்லு போடுகிறார்.
சரி.
என்னடா இவ்வளவு கோ இவ்வளவு கோடிச்சுனாங்கிற நெல்லு போய் போடுறார் பிச்சைக்கார மாதிரி சொல்லிட்டு குபேரனை பத்து மனசுல பட்டு நேரம் உள்ள போறார்.
ஆ
தங்கம் வெள்ளி எல்லாத்தையும் வாரி வைக்கிறார்.
ஆ
சாப்பிடுன்றார் பீமனை.
அதான்.
சுவாமி என்னை தவிர மன்னிச்சிடுங்க, இந்த சாப்பாடு தான் என் உணவு, நான் வந்து அகந்தையில பேசிட்டேன் மன்னிச்சுன்னு சொன்னார். சரி உங்க அண்ணன் என்ன ஆச்சா சொல்லுங்கன்னார்.
ஆ
எங்க அண்ணன் வந்து இந்த நகரை நிர்மாணிக்க போறாரு, எங்களுக்கு நிதி வேணும் அப்படின்றார்.
ஓ
அப்படியா, போய் உங்க அண்ணன் கிட்ட போய் கேளு, அதாவது பணம் கொடுக்க சொல்ல வாங்கன்னா வாங்க சொல்ல நான் கேட்டுட்டான்றார்.
ஆ ஆ
தர்ம சொல்லார், பணம் கொடுக்க சொல்ல ஒரு புள்ள பிறந்த மாதிரியும் அதை திருப்பி கூட சொல்ல ஒரு புள்ள செத்தா மாதிரி துக்கம் வரும்னு போய் சொல்றாங்க.
ஆ சரி.
அந்த காலத்திலேயே அது மாதிரி உண்டு. பணம் கொடுக்க சொல்ல ஒரு வாங்குற மாதிரி அவர் மகிழ்ச்சியா வாழ்வான். ஐயா நீ தான் தெய்வம், நீ தான் என் உயிர், ஐயா நீ தான் என் குடும்பத்தை விளக்குன, என் குடும்பத்தை மன வாழ்க்கை அமைச்சு கொடுத்த என் பிள்ளைங்களுக்கு நான் வீடு அமைச்சு கொடுத்தேன், நான் பிரச்சனை மாட்டேன், எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுத்தீங்க, நீ தான் என் தெய்வம், ஆபத்தான நேரத்தை நீ பணம் கொடுத்துட்டீங்க, உன் நன்றியை மறக்க மாட்டேன்னுவான்.
ஆமாம்.
ஆ.
அப்புறம் ஃப்ராட் வேலைக்கு காமிப்பான். யோ சும்மா ப- பணம் பண்ணு சார், நானே கஷ்டத்தில் இருக்கிறேன், உனக்கு பணம் எப்படியா தர முடியும்?
ஆ ஆ.
அந்த சொத்து வித்தா தரேன், அதை வாங்கின தரேன், இதை வாங்கின தரேன், சம்பாதிச்சா தரேன், ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆ.
இருக்கானா இல்லையா?
ஆமா, அப்படியே தான் நடந்துட்டு இருக்குங்க இந்த ரெண்டு மூணு வருஷமாவே.
என்ன ராஜ்மா கிருஷ்ணா, இந்த உலகம் அப்படிப்பட்ட உலகம் தான். என்ன வாங்க கோயம்புத்தூர் அடுத்த மாசம் ஏழாம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலை லாட்ஜ் வந்து பாருங்க.
கண்டிப்பா வர்றேன், கண்டிப்பா வருவேன்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.